நாட்டின் 78வது சுதந்திர தினத்தையொட்டி சென்னை கோட்டையில் முதலமைச்சர் MK Stalin தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்துகிறார். நாட்டின் 78வது சுதந்திர தினம் கோலாகலமாக இன்று கொண்டாடப்படுகிறது. சென்னை கோட்டை கொத்தளத்தில் நடைபெறும் சுதந்திர தின விழாவில் முதலமைச்சர் MK Stalin தேசிய கொடி ஏற்றி வைக்க உள்ளார். இதனைத் தொடர்ந்து சுதந்திர தின உரையாற்றும் முதலமைச்சர் MK Stalin பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கியவர்களுக்கு தமிழ்நாடு அரசால் அறிவிக்கப்பட்ட விருதுகள் மற்றும் பதக்கங்களை வழங்கி சிறப்பிக்க உள்ளார். நாட்டின் 78வது சுதந்திர தினத்தையொட்டி சென்னை கோட்டையில் முதலமைச்சர் MK Stalin தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்துகிறார். நாட்டின் 78வது சுதந்திர தினம் கோலாகலமாக இன்று கொண்டாடப்படுகிறது. சென்னை கோட்டை கொத்தளத்தில் நடைபெறும் சுதந்திர தின விழாவில் முதலமைச்சர் MK Stalin தேசிய கொடி ஏற்றி வைக்க உள்ளார். இதனைத் தொடர்ந்து சுதந்திர தின உரையாற்றும் முதலமைச்சர் MK Stalin பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கியவர்களுக்கு தமிழ்நாடு அரசால் அறிவிக்கப்பட்ட விருதுகள் மற்றும் பதக்கங்களை வழங்கி சிறப்பிக்க உள்ளார். நாட்டின் 78வது சுதந்திர தினம் இன்று கொண்டாடப்படுவதையொட்டி நாடு முழுவதும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. சுதந்திர தினத்தையொட்டி டெல்லி செங்கோட்டையில் பிரதமர் மோடி தேசிய கொடியை ஏற்றுகிறார். இதன் காரணமாக செங்கோட்டை பகுதியில் 10,000த்திற்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். சிறிய ரக ஆளில்லா விமானங்கள், தடுப்பு அமைப்பு முறைகள் நிறுவப்பட்டு கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. முக அடையாளம் காணும் கேமராக்களும் முக்கிய இடங்களில் பொருத்தப்பட்டுள்ளன. இதேபோல் மும்பையின் முக்கிய பகுதிகளிலும் பல அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. அசம்பாவிதங்கள் ஏதும் நிகழாமல் தடுக்க தீவிர சோதனைகளில் காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். இதேபோல் விமான நிலையங்கள், ரயில் நிலையங்கள் உள்ளிட்ட நாட்டின் பிற பகுதிகளிலும் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. காஷ்மீர் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களிலும் போலீசாருடன் துணை ராணுவ படையினரும் பாதுகாப்பு பணிகளில் கூடுதலாக ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.